kunti போஜனின் வளர்ப்பு மகளான குந்தியையும் மாதரா இளவரசி மாத்ரியையும் pandu திருமணம் செய்து கொள்கிறான். ஒரு நாள் வேட்டையாட சென்ற pandu மான் ஜோடி ஒன்று கூடியிருப்பதை பார்க்கிறான். கவனமற்ற இந்நிலையில் இருக்கும் மான்கள் வேட்டையாடுவதற்கு எளிதானது என்று அம்பெய்கிறான். சிறந்த வில்வித்தை வீரனான pandu நினைத்து எய்தது போலவே ஒரே அம்பு இரு மான்களையும் துளைத்து வீழ்த்துகிறது. படுகாயமடைந்து விழுந்த மான் வடிவில் உண்மையில் இருந்தது ஒரு முனிவர். மான் வடிவை எடுத்திருந்த முனிவர் இறக்கும் தருவாயில் கர்ப்பமாக இருக்கும் ஒரு மிருகத்தையோ அல்லது கூடலில் இருக்கும் மிருகத்தையோ கொல்லக்கூடாது என்பது வேட்டைக்காரர்களின் தர்மம். அடுத்த தலைமுறை உருவாவதை தடுத்து நிறுத்தும்படியான இச்செயலை வேடுவ தர்மத்தை மீறி நீ செய்தது குற்றம். இதனால் நீ எப்பொழுது எந்த விதமான ஆசையுடன் உன் மனைவியை தொட்டாலும் அப்பொழுதே உனக்கு கொடுமையான மரணம் நிகழும் என்று சாபமிட்டார். பாண்டுவிற்கு இரு மனைவியர் இருந்தபோதும் இன்னும் வாரிசு ஏற்பட்டிருக்கவில்லை. சாபத்தால் அவர்களை நெருங்க முடியாத நிலையில் pandu இருந்தான். முந்தைய தலைமுறையில் ஏற்பட்டது போலவே இப்பொழுது குரு வம்சம் வாரிசு இல்லாமல் நின்று போனது. மிகவும் மனம் நொந்த pandu தனது ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றையும் துறந்து தனது மனைவியருடன் கானகம் சென்று வாழத் துவங்கினான். அங்கிருந்த முனிவர்களுடன் சேர்ந்து தான் ஒரு அரசன் என்பதை மறந்துவிட முயற்சி செய்து கொண்டு இருந்தாலும் உள்ளுக்குள் ஆழமாக பதிந்திருந்த ஏமாற்ற உணர்வு வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வேதனை தாழாமல் குந்தியிடம், நான் என்ன செய்வது? என்னை நானே கொன்றுவிட நினைக்கிறேன். உங்கள் இருவருக்கும் குழந்தை பிறக்காமல் போனால் குரு வம்சம் அழிந்துவிடும். திருதராஷ்டிரனுக்கும் குழந்தை இல்லை. பேரளவில்தான் அவன் அரசனாக இருக்கிறான் என தன் வேதனையை கொட்டினான். pandu தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் அளவிற்கு செல்லவே kunti தன்னை பற்றிய ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறாள். ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கிறாள் kunti. என்ன அது? நான் சிறுமியாக இருந்த பொழுது துர்வாச முனிவர் ஒருமுறை என் தந்தையை பார்க்க வீட்டிற்கு வந்திருந்தார். அவருக்கு தேவையான பணிவிடைகளை நான் கவனித்துக் கொண்டேன். அப்பொழுது என் பணிவிடையை பாராட்டி அவர் ஒரு மந்திரத்தை எனக்கு பரிசளித்தார். அந்த மந்திரத்தை நான் எந்த தேவர்களை நோக்கி பயன்படுத்துகிறேனோ அவரது குழந்தைக்கு நான் தாயாக முடியும் என்றார். நீங்கள் விரும்பினால் உங்களுக்காக நான் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறேன் என்றாள். தான் ஏற்கனவே ஒருமுறை இந்த மந்திரத்தை பயன்படுத்தியதை பற்றி அப்பொழுது வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை kunti. pandu ஆர்வமானான். தயவு செய்து அந்த மந்திரத்தை நீ பயன்படுத்து, யாரை அழைக்கலாம் என்றான். இருவரும் சற்று யோசித்தார்கள். பிறகு pandu, நாம் யம தர்மரை அழைப்போம். யம தர்மரின் பிள்ளையை நாம் குரு வம்சத்தின் அரசனாக்க வேண்டும் என்றார். காட்டிற்குள் சென்று kunti யம தர்மனை நோக்கி மந்திரத்தை பயன்படுத்தினாள். யம தர்மரும் வருகிறார். kunti ஈன்ற ஆண்மகன் தர்மன் என்ற பெயருடன் பாண்டுவின் முதல் பிள்ளையாகிறான்.
ஒரு வருடம் கழிகிறது. pandu மீண்டும் ஆசையுடன் குந்தியிடம் நமக்கு இன்னொரு குழந்தை வேண்டும் என்கிறான். kunti, முடியாது, நமக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், குரு வம்சத்தின் வாரிசு ஏற்பட்டு விட்டது, இது போதும் என்றாள். pandu கெஞ்ச துவங்கினான். ஒரே ஒரு பிள்ளை இருந்தால் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? தயவு செய்து இன்னொரு குழந்தை பெற்றுக்கொள், அப்படியானால் யார் தந்தையாக இருக்கலாம்? pandu, நம்மிடம் ஏற்கனவே தர்மன் இருக்கிறான், ஆனால் நமக்கு வலிமையும் வேண்டும், எனவே காற்றின் அதிபதியான வாயுவை அழைப்போம் என்றார். காட்டிற்குள் சென்று kunti வாயு தேவனை அழைத்தாள். வாயுவும் வந்தான். bhima பிறந்தான். சில நாட்களுக்கு பிறகு pandu, நான் பேராசைப்படுகிறேன் என்று தெரிகிறது, ஆனால் இப்படிப்பட்ட இரு பிள்ளைகளை பார்த்த பிறகும் என்னால் எப்படி ஆசையை தவிர்க்க முடியும்? எனக்கு இன்னொரு மகன் வேண்டும், இன்னும் ஒரே ஒரு பிள்ளை என்றான். kunti முடியாது என மறுத்தாள். நாட்கள் கடந்தது. ஆனால் pandu விடுவதாக இல்லை. ஒரு வழியாக kunti, சரி யார் என்றாள். தேவர்களின் அதிபதியான இந்திரனை நாம் வரவழைப்போம், அதைவிட குறைவானவர் யாரும் வேண்டாம் என்றான் pandu. இந்திரனை வேண்டிய குந்திக்கு மாபெரும் வில்லாளியும் மாவீரனுமான arjun பிறந்தான். தெய்வீக அம்சம் நிறைந்த மூன்று குழந்தைகளும் அற்புதமான திறனுடனும் செயல் வல்லமையுடனும் புத்திசாலித்தனமும் மிளிர வளரத் துவங்கினார்கள். எல்லோருடைய கவனமும் குழந்தைகள் மூவர் மீதும் அவர்களின் தாயார் kunti மீதுமே இயல்பாகவே சென்றது. பாண்டுவின் இன்னொரு இளைய மனைவியான மாத்ரியினுள் தனக்கென ஒருவனை கணவன் என்றோ பிள்ளை என்றோ அழைக்க முடியவில்லையே என உருவான ஏக்கம் பொறாமையாக மாறத் துவங்கியது. தான் திருமணம் செய்த பொழுது இருந்த இனிமையானவளாக மாத்ரி இப்பொழுது இல்லை என்பதை ஒருநாள் pandu கவனிக்கிறான். மாத்ரியின் முகமே விஷத்தை மூழ்வது போல் மாறியிருந்தது. என்ன ஆனது, நீ மகிழ்ச்சியாக இல்லையா என்று கேட்டான் pandu. இங்கே நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இங்கே எல்லாமே உங்களை, உங்கள் மூன்று பிள்ளைகளை, உங்களின் இன்னொரு மனைவி குந்தியை சுற்றி மட்டும்தானே நடக்கிறது. எனக்கென்று என்ன இருக்கிறது என்றாள் மாத்ரி. சற்று நேரம் நீடித்த வாதம் விவாதமான நேரத்தில் மாத்ரி, எனக்கு குந்தியிடம் அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுக்க பேசுங்கள், எனக்கும் பிள்ளைகள் பிறப்பார்கள், என் மீதும் உங்கள் கவனம் இருக்கும், இல்லையென்றால் நானும் உங்களோடு ஒட்டிக்கொண்டு இருந்தேன் என்பதாகவே என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்றாள். மாத்ரியின் நிலையை உணர்ந்த pandu குந்தியிடம் சென்று, மாத்ரி குழந்தை வேண்டும் என்கிறாள் என்றான். ஏன், என் பிள்ளைகள் அவளுக்கும் பிள்ளைகள் தானே என்றாள் kunti. இல்லை, தானும் தாயாக விரும்புகிறாள், நீ மந்திரத்தை அவளுக்கு கற்றுத்தர முடியுமா என்றான் pandu. என்னால் மந்திரத்தை கற்றுத்தர முடியாது, தேவையானால் மந்திரத்தை நான் உச்சரிக்கிறேன், மாத்ரி எந்த தேவர்களை வேண்டுமானாலும் வேண்டிக் கொள்ளட்டும் என்றாள். மாத்ரியை கானகத்தின் உள்ளே ஒரு குகைக்கு அழைத்துச் சென்ற kunti, நான் மந்திரத்தை உச்சரிக்கிறேன், நீ எந்த தேவர்களை வேண்டுமானாலும் வேண்டிக்கொள் என்றாள். நான் யாரை வேண்டுவது, யாரை அழைப்பது என்று குழம்பினாள் இளம் பெண்ணான மாத்ரி.
அழகில் சிறந்தவர்களான அஸ்வினி சகோதரர்களை மனதிற்குள் நினைத்தார். அவர்கள் தேவர்கள் அல்ல, அவர்கள் உப தேவர்கள் ஆவார்கள். அந்த அஸ்வினி சகோதரர்கள் மூலமாக நகுல சகாதேவ இரட்டையர்களுக்கு தாயானாள் மாத்ரி. இவ்வாறாக kunti க்கு 3 பிள்ளைகள் தருமன், பீமன், arjun. மாத்ரிக்கு 2 பிள்ளைகள் நகுலன், சகாதேவன் என பாண்டுவின் பிள்ளைகள் ஐவர் ஆனார்கள். மோகத்துடன் தன் மனைவியரை தீண்டினால் மரணம் நிகழும் என்ற சாபத்தை பாண்டவர்களின் தந்தையான pandu ஏற்கனவே அடைந்திருந்தான். 16 ஆண்டுகள் தன் மனைவியரை விட்டு விலகியிருந்த pandu முனிவர்களுடனும் சந்நியாசிகளிடம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன் அறிவை விருத்தி செய்தவாறே பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டான். ஆனால் ஒரு நாள் கானகத்தின் ஆள் அரவமற்ற ஒரு நதிக்கரையை அவர் அடைந்த பொழுது அவரது இரண்டாவது மனைவியான மாத்ரி அப்பொழுதுதான் நதியில் குளித்துவிட்டு கரையேறி இருந்தார். அந்த காட்சி பாண்டுவை தன்னிலை மறக்கச் செய்து இத்தனை ஆண்டுகளாக கடைபிடித்து வந்திருந்த கட்டுப்பாட்டை தாண்டி அவள் வசம் ஈர்த்தது. ஏற்கனவே பாண்டுவின் சாபம் பற்றி அறிந்திருந்த மாத்ரி கடுமையாக எதிர்த்து எச்சரித்தாலும் விதி மாத்ரியை நோக்கி பாண்டுவை இழுத்து அவளது கரங்களில் பாண்டுவின் உயிரற்ற உடலை கொடுத்தது. பயத்தில் உறைந்த மாத்ரி தன் கணவனின் இறப்புக்கு தன் உடல் மீது கொண்ட ஆசையே காரணமானதை நினைத்து சுய பச்சாதாபத்திலும் விரக்தியிலும் வீறிட்டு கதறினாள். அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த kunti நடந்ததை பார்த்ததும் ஆவேசம் கொண்டாள். இரு மனைவியருக்குள்ளும் ஆண்டாண்டு காலமாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த உணர்ச்சிகள் கொதித்து வெடிக்கத் துவங்கியது. தன் குழந்தைகளின் பாதுகாப்பையும் எதிர்காலத்தையும் உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பை உணர்ந்த kunti சற்று நேரத்திலேயே அமைதியானாள். குற்ற உணர்விலும் ஆற்றாமையிலும் தன் கணவனுக்கு துணையாக தானும் செல்ல வேண்டும் என்று நம்பிய மாத்ரி பாண்டுவின் இறுதி நெருப்பில் புகுந்துவிட முடிவெடுத்தாள். மாத்ரியின் திசையிலேயே தானும் தன் கணவனுடன் செல்ல வேண்டும் என்று சற்று நேரம் வெளியில் காட்டிக்கொண்டாலும் kunti யின் இதயத்தில் உறைய வைக்கும் உறுதி இருந்தது. ஒரு அரசியாக தான் செய்ய வேண்டிய காரியங்களை கருமமே கண்ணாக செய்து முடித்தாள் kunti. தன் கணவனுடன் கானகம் வந்து 16 ஆண்டுகளுக்கு சற்று அதிகமாயிருந்த நிலையில் ரிஷிகள் துணையாக உடன் வர பஞ்ச பாண்டவர்களை அழைத்து கொண்டு மீண்டும் அஸ்தினாபுரம் நோக்கி kunti நடக்கத் துவங்கினாள்.